Marina beach road, மாலை 6 மணி. கார்த்தி தன் பளபளக்கும் வெள்ளை ரேஞ்ச் ரோவரை நிறுத்தி இறங்கினான். கையில் ஆப்பிள் வாட்ச் மின்னியது. சட்டைப் பைக்குள் அமெரிக்காவிலிருந்து வந்த விசிட்டிங் கார்டு. 30 வயதுக்குள்ளாகவே அவன் கோடிகளை தொட்டுவிட்டான். ஐடி நிறுவனம், ஸ்டார்ட் அப், பங்குச்சந்தை எல்லாம் அவன் காலடியில். மெரினாவின் மணலில் அமர்ந்திருந்த ஒரு பழைய மனிதர் அவனைப் பார்த்து சிரித்தார். "தம்பி, இவ்வளவு சீக்கிரமே இவ்வளவு சம்பாதிச்சிட்டியா?" கார்த்திக் புன்னகைத்தான். "ஆமாம்பா, கஷ்டப்பட்டேன்." பெரியவர் ஒரு சிறு பையை எடுத்து நீட்டினார். உள்ளே ஒரு பழைய கைக்கடிகாரம். "இது என் அப்பா கொடுத்தது. நான் டாக்ஸி ஓட்டினேன். ஒரு நாளைக்கு 16 மணி நேரம். இந்த கடிகாரம் நின்னுடுச்சு, ஆனா நான் நிக்கல." கார்த்திக் கேலியாக சிரித்தான். "இப்போ எனக்கு நேரம் ரொம்ப முக்கியம்பா. ஒரு நிமிஷம் தாமதமானா கூட லட்சக்கணக்கு போயிடும்." பெரியவர் அமைதியாகச் சொன்னார். "என் பையன் அமெரிக்காவில் செட்டில் ஆயிட்டான். எனக்கு ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை போன் பண்ணுவான். அப்பா டைம் இல்லைன்னு சொல்லி கட் பண்ணிடுவான். நானும் இப்போ அவனைப் போல ஆகிட்டேன். எனக்கு டைம் இல்லைன்னு சொல்லி என் அப்பாவோட கடிகாரத்தை கூட மாற்ற மாட்டேன்." காற்று அடித்தது. கார்த்திக் மணலில் உட்கார்ந்தான். அவன் ஆப்பிள் வாட்ச் டிக் டிக் என்று ஓடிக்கொண்டே இருந்தது. ஆனால் அவன் இதயம் ஒரு நொடி நின்றது போலிருந்தது. பெரியவர் எழுந்து நடந்தார். கார்த்திக் திரும்பிப் பார்த்தான். அந்த பழைய கைக்கடிகாரம் நின்றிருந்தது. ஆனால் அந்த மனிதர் நடந்து கொண்டே இருந்தார். கார்த்திக் கண்களை மூடினான். வெற்றி என்பது ஓடுவதல்ல, நிற்பதும்தான் என்று அன்றுதான் தெரிந்தது. Like and subscribe.